ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், செம்ம டயர்டாக இருக்குது. மணி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து 2:30 மணி ஆயிடுச்சு. என் சேனலில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் வந்து ரிவ்யூ பண்ண போகிறேன். கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சரி ஓகே, கருடனை பற்றி பார்ப்போம். கருடனோட வந்து ஃபஸ்ட்டு நான் சொல்லணும்னு நினைக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா காஸ்டிங் செலெக்ஷன். காஸ்டிங் செலெக்ஷன் வந்து சூப்பராக செலக்ட் பண்ணியிருக்காங்க. எல்லாமே செலக்ட் பண்ண ஆர்டிஸ்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பர்ஃபார்மன்ஸும் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கான ஸ்க்ரீன் ஸ்பேஸும் வந்து மேக்ஸிமம் எல்லாத்துக்கும் ஈவன் பண்ணி அவங்களுக்கு கரெக்டாக ஸ்பேஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நீட்டான பர்ஃபார்மன்ஸாகவும் இருந்துச்சு. எல்லாமே வந்து நல்லாவே நடிச்சு கொடுத்துருக்காங்க. So casting selection super. Second பார்த்தீங்கன்னா அண்ணன் சூரி கலக்கியிருக்காப்புல. காமெடி ஆக்டர்லேருந்து இன்னைக்கு வந்து ஹீரோ, அதுவும் ஜூனியர் ஆர்டிஸ்ட்லேருந்து இன்னைக்கு வந்து ஹீரோவாக ஆயிருக்காரு. ஸோ வளர்ச்சி வந்து ரொம்ப ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு அவரை பார்க்கும்போது ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருக்குது. நல்லாவே நடிச்சிருக்காரு. ஸோ எங்கேயுமே அந்த இதுதான் அப்படிங்கிறத லிமிட்டை கிராஸ் பண்ணாமல் அந்த லிமிட்லேயே கடைசி கிளைமேக்ஸ் வரையும் நின்று விளையாடி இருக்காரு. அதுவும் மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இன்ட்ரோல் சீன்லாம் பார்த்தீங்கன்னா தெறிக்க விட்டாருன்னு தான் சொல்லணும். அதுவும் அவருக்கே அவர் ஊரை சார்ந்த அந்த அந்த அவரோட அந்த ஊருக்குள்ள நடக்கிற அந்த சாமி ஆடுற விஷயம்லாம் வந்து கொடுத்தா அப்படி ஒரு நமக்கே சாமி ஆடுற சீன்லாம் சாமி ஆடும்போது நமக்கே ஒரு இதாக இருக்கும். அப்படிங்கும்போது அவர் வந்து கலக்கியிருக்காரு. ஸோ கம்பல்சரி இன்ட்ரோல் சீன் தெரிச்சிட்டாரு. பர்ஃபார்மன்ஸும் சரி, அவரோட என்ன சொல்றது, பகத் ஃபாசில் மாதிரி அந்த கண்ணை வந்து கடைசி வரையும் மெயின்டைன் பண்ணிட்டே போனான்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு நீட் பர்ஃபார்மன்ஸு. அப்புறம் நம்ம சசிகுமார் அண்ணன், அவர் தான் ஃபர்ஸ்ட் ஹாஃப்லாவே வந்து ஹீரோங்கிற மாதிரி அளவுக்கு வந்து அவரோட இதை காமிச்சிருப்பாங்க. அவரும் நல்லா என்ன பண்றது, நடந்து போச்சு. அவரும் நல்லாவே பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு. எனக்கு அவருமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அப்புறம் நம்ம கேரளா ஆக்டர் பார்த்தீங்கன்னா முகுந்தன் நடிச்சிருக்காங்க, உன்னி முகுந்தன் நடிச்சிருக்காங்க. அவங்க நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் வந்து நம்ம ஷிவிடா நாயர், ரோஷினி, ரேவதி எல்லாமே வந்து. அப்புறம் நம்ம ஐயோ டக்குன்னு வர மாட்டேங்குது பேர் வந்து வடிவுக்கரசி. கரெக்ட், வடிவுக்கரசி வந்து எல்லாருமே வந்து அவங்களுக்குலாம் அவங்களோட பர்ஃபார்மன்ஸை சொன்ன லெவலில் கரெக்டான மீடியில் சூப்பராக நடிச்சு கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுவும் ஷெஃபிட்டாவோட ஆக்டர் வந்து என்னடா அவங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குங்கிற மாதிரி இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப்ல பிறக்க விட்டாங்க அவங்களும் அவங்க பர்ஃபார்மன்ஸை. ஸோ காஸ்டிங்கும் அவங்களோட ஆக்டிங்கும் சும்மா விதமாக படத்தில் பொருந்திருச்சு. Super. So hats off sir, director sir, கலக்கிட்டீங்க. ஆனால் அவருக்கு பார்த்தீங்கன்னா வில்சன் அண்ணா பண்ணியிருக்காங்க, நல்லாவே பண்ணியிருக்காங்க. கேமரா ஒர்க் பயங்கரமாக இருக்குது. அதுவும் இன்ட்ரோல் சீனும் சரி, கிளைமேக்ஸ் சீனும் சரி, அந்த ஒரு டோன் கொண்டு வந்திருக்கீங்க. அது வந்து வேற லெவலில் இருக்குது. ஸோ எடிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா படத்தை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எங்கேயுமே போர் அடிக்காம டக்கு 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 டக்குன்னு ஒரு ஃபுல்லாக என்கேஜாக கொண்டு போயிருக்கீங்க. எடிட்டர் வந்து வேற லெவல் பண்ணியிருக்கீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம தலைவன் யுவன் போட்டு எல்லாம் செஞ்சிருந்தாங்க. ஸோ இந்த படத்தில் நான் யார் அப்படிங்கிறத காமிச்சிட்டாரு. ஸோ மியூசிக் தெரிச்சிட்டாரு. சாங்ஸ்லாம் வந்து நான் எக்ஸாக்ட் கேட்கல, இப்போதான் படத்தில் கேட்கும்போது வேற லெவலில் இருக்குது சாங்ஸ்லாம். சாங்ஸுக்கெல்லாம் புதுசு புதுசாக போட்டிருக்காங்க, பிச்சுட்டாங்க. மியூசிக்கோட ஒர்க்கு பார்த்தீங்கன்னா சும்மா சின்ன படம் பெரிய படம் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் லவ் டுடேக்கு அப்புறம் இந்த படத்தில் வந்து நல்லாவே ஒர்க் பண்ணியிருக்காங்க. செம்ம ஒர்க்கு. ஸ்டாருமே நல்லா தான் இருந்துச்சு, ஸ்டாருமே செம்மையாக தான் பண்ணியிருந்தாங்க. இந்த படமும் பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல ஒரு புது டியூன் பிடிச்சி புதுசு புதுசாக ரீ ரெக்கார்டிங்கில் நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. நிறைய இடத்துல கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட் தான். ஸோ தலைவன் கலக்கிட்டாரு. ஃபைனலி டைரக்ஷன் ஸோ நீட்டாக, அதுவும் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச போர்ஷன் பார்த்தீங்கன்னா இன்டர்வல் போர்ஷன். பேப்பர்லேயே வந்து நமக்கு இதுதான் அப்படிங்கிறத வந்து ஒரு ஆர்ட் மாதிரி அப்படியே பண்ணி ஃபுல்லாக வச்சு இவ்வளோதான் அப்படிங்கிறத வந்து ஒரு கணக்கச்சிதமாக பிளான் பண்ணி பண்ணியிருக்காரு. ஸோ ரொம்ப நீட்டாக இருக்குது படம். தேவையில்லாததெல்லாம் போய் வள வளன்னு கொல கொலன்னு இழுக்காம இதுதான் வேணும் அப்படிங்கிறத வந்து கரெக்டாக கொண்டு போயிருக்காங்க. போட்டு லவ் பாட்டு கிட்டுன்னு போட்டு உருட்டாம ஒரே பாட்டு, லவ் சீனுமே வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக அங்கங்கே வச்சு அழகாக அதையும் கொண்டு போயிருந்தாங்க. சில இடத்துல காமெடியுமே வந்து பார்த்தீங்கன்னா நீட்டாக பண்ணியிருந்தாங்க. நம்ம லியோவில் வருவார்ல, லியோ கைதியில் வருவார்ல, அந்த அவர் கூட ஒரு காமெடி போர்ஷன் எல்லாமே ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு. ஸோ அங்கங்கே எந்த இடத்துல எது வேணும் எது வேண்டாம் அப்படிங்கிறத நீட்டாக எல்லாத்தையுமே எப்படி சொல்றதுன்னா படத்தை ஒரு ப்ரீ பிளான்டாகவே நல்லா ஒர்க் போயிருக்காங்க போல. நல்லா ஒர்க்கிங் தெரியுது. அதுவும் இன்ட்ரோல் சீன்லாம் வந்து செதுக்குன மாதிரி இருந்தது. பேப்பர்லேயே வந்து நீட்டாக எழுதி வச்ச மாதிரி இதுதான் வேணுங்கிறத அப்படி தெளிவாக இருந்தது. அதுவும் நுனி சீட்டில் உட்காந்து பார்க்குற அளவுக்கு வச்சிட்டீங்க. இன்ட்ரோல் சீன் தெரி. என்னோட ஒப்பீனியன் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து படம் வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சில சீன்ஸ்லாம் ரொம்பவே கனெக்ட் ஆச்சு. உங்களையும் கண்டிப்பாக அந்த படம் கனெக்ட் பண்ணும். நம்ம ஊரில் நம்ம சுற்றி நடக்கிற விஷயத்த வச்சு தான் பேஸ் பண்ணி கதையை சொல்லியிருக்காங்க. ரொம்ப யதார்த்தமாகவும் ரொம்ப நல்லாவே காமிச்சிருக்காங்க. எடுத்த விதமும் சரி, டெக்னிக்கலாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ கண்டிப்பாக படத்தை போய் தேட்டரில் பாருங்கள். நம்ம தமிழ் சினிமாவில் ஒரு ஒர்த்தான ஒரு படம் தான். கண்டிப்பாக போய் தேட்டரில் பாருங்கள். நம்ம படத்துக்கும் நம்ம லாங்குவேஜுக்கும் சப்போர்ட் பண்ணி படத்தை தேட்டரில் பார்த்து எல்லாம் என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே பாய். நீங்கள் என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒர்த்தான கண்டென்ட் தான்.